ஆறு ராஜா அண்ணன்.
ஆமாய்யா, ஆறு ராஜா அண்ணன்.
என்னது? ராஜா அண்ணன். ஏய், காமாட்சி அம்மா நாடகத்துல என்ன?
அது முடிஞ்சு போச்சா?
ஏய், என்ன கேட்டா சொல்லுங்க.
கோ இங்க கண்ணா தெரியல, கால கேட்கல, பார்வை தெரியல.
ஆமா, காமாட்சி அம்மா நாடகத்துல அவர் அண்ணன் தான் வாதாபி வாசம் ஆடக்கூடிய ஆளு.
ஆமா,
சூரவாசம் வாதாபி வாசனா சும்மா கிடையாது.
சும்மா கிடையாது.
வாதாபி பாட்டுக்கு ஒவ்வொரு பாட்டும் கரும்பு மாதிரி 1 லட்சம் போற வாதாபி பாட்டு ஒரு ஒரு பாட்டும்.
ஆமாங்க. ஆமாங்க, 1 லட்சம் போறோம்.
என்னது? ஒரு ஒரு பாட்டு 1 லட்சம் போறோம்.
ஆமா,
வாதாபி ஆடு வேண்டுமான சாதாரணமா கிடையாது.
முடியாது முடியாது.
என்னது? எல்லாம் ஆடி இல்லைன்னா ஆடிடுறோம் வாதாபின்னு சொல்லலாம். அது அமைப்பு வேணும், குடுப்பனை வேணும்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்க அனைவருக்கும் இந்த ஊரை சேர்ந்த பொதுமக்களுக்கு ஏய், இந்த வருஷம் புதிய தலைவர், முன்னாள் தலைவர், கவுன்சிலர், தாய்குலம், வாயில நண்பர்களுக்கு இந்த சின்ன பெரியவர் ஒரு கோடி வணக்கம்,
ஆமா. ஆமா. ஒரு கோடி வணக்கம்,
ஒரு கோடி வணக்கம்.
ஆமாங்க.
சபைக்கு வந்தேன். என்னோட விளக்கம்
காட்டு.
பரம்பரை.
ஆமா,
நாங்களோ 3 தலைமுறை.
ஓ, 3 தலைமுறை.
ஒண்ணு கிடையாதுடா.
யாருங்க?
ஏய், நாங்களோ 3 தலைமுறை.
யாரு? ஆமா.
அரக்கர் குலம் என்றால்
அங்க போற இங்க
3 தலைமுறை.
யாருங்க?
எங்க பாட்டையா தெரியுமா?
யாருங்க?
ஏய், நாங்களோ 3 தலைமுறை.
ஆமா.
எங்க பாட்டாரு தெரியுமா?
யாரு?
எங்க பாட்டு தாண்டா தெரியாது.
அப்ப தெரிஞ்சா நாயாங்க லோல் போற லைட்டுக்கு முன்னால யார் பேசுறது?
ஓ,
அவங்க பாட்டுக்கிறானே 3 தலைமுறை, 3 தலைமுறை அவங்க பாட்டுறாங்கப்பட்டது யாரு சொல்லுவாரு கேட்டுக்க.
கேக்குறேன் கேக்குறேன்
முதல் தலைமுறை என் பாட்டன் சகாதேவன்.
ஓ, சகாதேவன்.
டேய், முதல் தலைமுறை என் பாட்டன் சகாதேவன்.
ஓ, ஆமா.
எங்க பாட்டனுக்கு 2 பொண்டாட்டி.
யாருங்க?
எங்க பாட்டனுக்கு 2 பொண்டாட்டி.
யாரு?
சின்ன பிள்ளைங்கிற பேர் தெரியாது.
ஆமா.
ஆயா பேர் தெரியாது. உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
நான் சுத்தமான படி
குடிச்சவருங்க.
குடிச்சவரு.
ஆமா.
டேய், அப்பா என் பாட்டனுக்கு என் பாட்டனுக்கு பிறந்தவன் மரகத மன்னன்.
நான் கொடுத்ததான் ஆனா பேர் தெரியாது.
ஓ, மரகத மன்னன்.
அந்த மரகத மன்னனுக்கு இரண்டு மனைவி, கற்பனி
கர்ப்பிணி கொப்பனி.
கற்பனி பொற்பணி.
கற்பனை கற்பனை.
அப்ப மரகத மன்னன் நாட்டை ஆண்டு கொண்டு வந்தார். ஆண்டு கொண்டு வரும்போது சில நாட்களாகவே இந்த நாட்டை ஆள்வதற்கு பிள்ளை கிடையாது என்று
தெரியாது.
அப்படியே ஆயுத சிந்தையோடு இருந்தார் அரண்மனையில இருந்தாரோ.
ஆமா ஆமா, ஆயுதத்தில் சிந்தனையோடு.
அப்ப எனக்கு சொன்னாங்கடா, வீட்டுல வேலை செய்யறதுக்கு மந்திரி, உங்க அப்பா உங்க பாட்டெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாமா.
அப்படி எங்க அப்பா மரகத மன்னன் கும்பிடக்கூடிய தெய்வம் என்ன தெய்வம் தெரியுமா?
என்னங்க?
சொல்லுங்க.
ஓ, ஒரு தெய்வம் இதா இருக்குமா?
என்ன தெய்வம்? வீரமா வீரமா ஏய் வீரமா
இது இருக்குமா? ஓ,
வீரமாகாளி.
வீரமாங்காளி. ஏடி அப்பா, ஏய் என் மரகத மன்னன் கும்பிடுவது வீரமாங்காளி.
ஆமா
முப்பூசை, ஏய் முப்பூசை கும்பிடுவது வணக்கம்.
ஆமா.
ஆமாங்க.
ஏய் கற்பனை பொற்பணி சில காலம் குழந்தை கிடையாது.
ஓ,
எங்க அப்பா பார்த்தாரு, இந்த நாட்டுல இருக்கிறத விட எங்காவது இந்த உயிர் தானம் செய்வார் என்று நாட்டை விட்டு அப்புறமாக சென்றார்.
இருக்கிறதோட ஓ, காட்டுக்கு போய் செத்துடலாம், இங்க இருக்க கூடாது,
இந்த உயிரை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது என்று.
நாட்டுல சாகக்கூடாது.
ஆமா, அப்படி என்று போனார்.
ஆமா,
அப்படி போக வழியிலே கலை கொண்ட மகாரிஷி எதிர்கொண்டு வந்தார்.
ஓ, கலைக்கோட்டை மகாரிஷி.
ஆமா, கலைக்கொண்ட மகாரிஷி எதிர் வந்தார்.
முன்னால எது கொண்டு வரார்?
ஒரு நாட்டுக்கு மகிடம் ஒரு மன்னனா இருந்தால் மகிடம் அணிந்திருக்க வேண்டும்.
மன்னனா இருந்து ஆமா
என்ன சென்னை வந்து கொண்டு போறேன் அப்படி என்று கலைக்கொண்ட மகாரிஷி என் தந்தையை கேட்க
என்ன காரணம்?
கேட்க சொல்ல.
அவர் விஷயத்தை சொல்ல அவருடைய தான தவ பல வலிமினார் ஒரு மாங்கனி உண்டு செய்து அந்த மரகத மன்னன் கையில கொடுக்க அந்த மாங்கனி கொண்டு வந்து என் தாயாந்த கொடுக்க நான் தான் முன்ன வந்தவன், நான் தான் பின்னாடி வந்தவன், ஆசை மனைவி
உண்டு செய்து ஆமா, பின்னாடி வந்து
ஓ ஓ, உங்க அம்மாக்குள்ள சண்டை வருது, உங்க ரெண்டு அம்மாவுக்கும்.
எனக்கு முழுசா வாழ்ந்து கொடு. சண்டை நடக்குது, சண்டை நடக்குது.
நான் தான் முன்ன வந்தேன், எனக்கு கொடு.
ஒரே பார்த்தார் மரகத மன்னன் மாங்கனி எடுத்து கையில் வாழாக எடுத்து இரு பிளவாக பிளந்து ரெண்டு பேரும் சண்டை இல்லாத கொடுத்துட்டார்.
ஆமா, எழுத்து பிளந்து ஆளுக்கு பாத்தி கொடுத்தார்.
ஓ, ஆளுக்கு பாதியா கொடுத்துட்டாங்க.
அப்படி மாமாயத்தை சாப்பிட்ட உடனே ஏண்டா சில நாட்களுக்காகவே அப்படி முன்னாடி வந்துச்சு.
ஆஹா,
முன்னாடினா
என்ன அது முன்னாடினா
மாசமா ஆயிட்டாங்க.
சித்திரை மாசம் தை மாசமாடா?
தை மாசம். ஏய் விவரமா சொல்றேன், உனக்கு தான் தெரியும்.
உள்ள காட்சி சொல்லிட்டு பையா.
குலத்தான் ஆயிட்டாங்க. ஏய் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு, தனி தனி அறை அப்படி இருக்கும்போது தனி தனி தாய் பெண்கள் குழந்தை பிறந்தால் கொண்டு வந்து குடிக்க விட மாட்டேன்.
ஆஹா, ஆமா.
ஆமா.
10 மாசம் உடனே பெரிய தாயா குழந்தை பிறந்தது. பிறந்த உடனே பாதி உருவம். என்னடா உருவம்?
ஓ, இங்க வாயா, அங்க அங்கதாங்க வர்றா.
இது வாங்க அப்படி
ஒரு கண்ணு
ஈரா கம்யூனிட்டி.
ஏடி அடி கொண்டதா?
முதல் தாயாருக்கு
அவன் ஒரு கம்யூனிட்டி வந்து இப்படி பாதியாங்க.
ஆமா
ஆமா,
அப்படியே ஒரு கோடு கீச்சு, அப்படி ஒரு கண்ணு, ஒரு காது, ஒரு கை,
அப்படியே பாதியா ஒரு கண்ணு, காது, கையு,
ஒரு காலு,
ஒரு காலு, குஞ்சில பாதி.
ஒரு காலு. ஆமா, அது ஒண்ணு மெய்தண்டா.
உண்மைதாங்க.
ஏன்டா அது மாற்றி சொல்லுவேனே?
ஆமாமா.
அப்ப உடனே பார்த்தார் அந்த தாஜ் பண்ணானவள் மறுத்து கொண்டு மரகதமனத்தில் கொடுக்க மரகதமன் ஓடு ஐதார்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆமா,
ஓ
நாட்டு ஆள்வதற்கு முழுசா குழந்தை இருந்தது பாதியா பிறந்து விட்டது.
இல்லையே. ஆஹா ஆ
அப்படி என்று ஏய் மரகத மன்ன நாட்டிலே மதில் செவரு சுத்தி மதில் செவரு மதில் செவரு இந்த வழி இந்த குழந்தைகள் எடுத்து கரகல்ல சுத்தி இந்த குழந்தை வரான்னு சொல்லி ஏய் தென்னண்டு பக்கமாக வீசி எறிந்தார்.
ஆஹா. ஓ மதுரை செவரு ஆ ஆஹா சொத்து ஆஹா ஓ
அப்ப மதில் செவரு தாண்டி அந்த குழந்தை பாத்து கொண்டு கீழே விழுந்த உடனே சர்வங்கள் மூடிக்கொண்டது.
தாண்டி ஆஹா ஓ சரவு
சிறு தாயார் குழந்தை பிறந்த உடனே அது மாதிரி குழந்தை ஆமா அந்த பீட்டுகள் எடுத்து கரகரை சுத்தி வடவட பக்கமாக வீசினார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஓ ஆ சரோதேவி.
அதுவா வீழ்ந்த உடனே சரம் மூடிக்கொண்டது. ஏய் அந்த வனத்தை காத்து வரக்கூடிய சரதேவி சரியாக 12 மணிக்கு நாம் மாமிசம் சாப்பிடுவது வழக்கம்.
ஆஹா அது வந்து சோறு அதெல்லாம் சாப்பிடாது.
சாப்பிடாது.
யாருக்கெல்லாம் வராங்களோ
நரமாமிசம்
ஆமா
அவங்கள பிடிக்கிறது,
நரமாமிசம்.
ஆமா ஆமா சாப்பிடுறது.
அடிக்கிறது, அப்படி சாப்பிடுறது. ஆஹா ஆ ஆஹா ஆஹா நீக்கி ஆஹா ஓ பாதி காய்க்குது.
நகர்வலம் வந்தது. தென்னிட பதமாகவே காலிலே தடமானது. அந்த சரவை நீக்கி அந்த கையில் எடுத்து பார்த்தால் பாதி குழந்தை. நாம முழுசா சாப்பிட சாப்பிட்டு உருவாச்சு.
ஆஹா உன்ன எங்க உன்ன பாதி.
பாதி குழந்தை வடவண்ட பரமாக போனது.
ஆஹா ஆ ஆஹா ரெண்டு கத்தி காட்டு.
காலில் செம்பட்ட உடனே அது பாதி குழந்தை. இரு குழந்தை எடுத்து பாதி பாதியா இருக்குது.
ஆ
இந்த பாதி பாதியா இருக்கிற குழந்தைய அந்த சரதியால் என்ன பண்ணது?
ஆஹா ஆ ஆஹா சேர்த்து
இந்த குழந்தை ஒன்னா சேர்த்து சாப்பிடலாம். அந்த குழந்தைய ஒன்னா சேர்த்த உடனே அம்மா
ஆஹா அம்மா
சொத்து கதர்ன.
ஆ
இந்த நம்ம குழந்தை சாப்பிடக்கூடிய நேரத்துல அம்மானு கூப்பிட்டாரு.
ஆஹா ஆஹா ஆஹா
அப்படி என்று அந்த குழந்தை சாப்பிடவே கிடையாது சரதேவி.
ஓ சரதாவி சாப்பிடல.
அப்பதான் எனக்கு நாமதேவி கூட்டுறது சரதேவி.
என்னன்னு?
என்ன தெரியுமா?
ஆஹா
இரு பிளப்பாக இருந்த குழந்தையை சரவிலே இருந்து எடுத்து ஒன்னாக சேர்த்து சரதேவி வளர்த்தபடிதான் எனக்கு
ஆஹா ஆ ஆஹா ஓ சராசந்திரனுக்கு ஆமாய்யா சராசந்திரன்.
ஆமா மிஸ் போ.
ஓ
சரவிலே இருந்து எடுத்து சரதேவி வளர்த்தபடினால் எனக்கு முதல் தெய்வம் சராசந்தன் பேர பகத்து.
ஆ ஆஹா ஆ ஆமாங்க.
அப்ப ஒரு தெய்வங்க பேசக்கூடிய தெய்வமா?
ஆ ஆமா பேசாது.
பேசக்கூடிய தெய்வமாடா? சாமி இந்த சனத்துல பால் கொடுக்குமா குழந்தைக்கு?
ஆ கொடுக்காது, கூட்டாது, போடாது.
சோறு ஊட்டுமா? சாப்பாடு போடுமா? அப்ப அந்த நாட்டுக்கு சொந்தக்கார யாரு?
ஓ மரகத மன்னன் சென்று ஆஹா சரதேவி ஆஹா ஆஹா
மரகத மன்னன். மரகத மன்னன் சென்று சொல்லி கொடுக்க அம்மா சரதேவி என்னுடைய பிள்ளைதான் அவர் என்னை ஒப்படைக்க. அப்பதான் மரகத மன்னன் நீங்க அப்பன் காந்தாரி சுந்தரி
ஆஹா ஏ கற்பனை பற்பனி தாயார் ஆஹா
கற்பனை பொறுப்பணி தாயார் ஓடி வந்து பாசத்தோட தாயின் தந்தையை கட்டி அணைத்து வாரி முத்தைத்தார்.
அனைத்து ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஓ கல்யாணம் ஒரு கட்டி முட்டி அடிக்கு ஒன்னு.
அவ தாயார் பாதத்தை பணிந்தேன். 16 வயது ஆகிவிட்டது. அப்பா என்ன சொன்னாங்க? எங்க அப்பா எனக்கு வயதாகிவிட்டது, உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படி சொன்னார். என்ன கட்டி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் சொன்னார்.
ஆ
எங்க தாத்தாவுக்கு 2 பொண்டாட்டி, எங்க அப்பாவுக்கு 2 பொண்டாட்டி, எனக்கு 2 பொண்ணு பாக்குறாங்க.
கண்டு கொண்டாடி. ஓ பாண்டவர பாண்டவர பாண்டவர.
ஐயா அப்பதான்
ஐயா ஓடி காலை பிடிக்க போற என்ன பண்ண போறா?
காலை பிடிச்சி அவுத்து ஊப்ப போடுறான்.
அவன் குஞ்சு போறான்.
டேய்
ஓ ஆ
டேய்
ஆ ஆஹா சுந்தனி ஆஹா
டேய், அவ பேர்தான் நந்தானி சுந்தானி. ரெண்டு பேரும் திருமணம் செய்தேன். எங்க அப்பாவை கேட்டேன், எனக்கு அந்த நாடு வேணும், எனக்கு அந்த மக்கள் வேணும், எனக்கு அந்த வீடு வேணும் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆஹா
அதோ இருக்குது பாரு கிரி.
ஜெயா, உங்க பொண்டாட்டி செத்துட்டா உயிராகுதா?
பொண்டாட்டி
நியாயமான கேள்விங்க,
நல்ல கேள்வி வருதாங்க.
நல்ல கேள்வி கேட்டாங்க.
நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி.
ஓ ஆ ஆமா, கிரி கிரி.
அப்படி எனக்கு நாடு கேட்டேன். அதோ இருக்குது பாரு கிரி என்று சொன்னார். ஆமா, சுத்தி மலை, அந்த மலை அருகாமல் சென்று செடி முள்ளு மலை குகை எல்லாம் மொத்தமாக செய்து அதுக்கு என்ன பேரு?
ஆஹா ஆஹா ஆ செய்து ஆ ஓ, கிரிவாசாமி பட்டணம்.
நாம சராசந்தன் ஆளக்கூடிய நாடு கிரிவர்சாவரி பட்டணம்.
ஆஹா பட்டணம் செய்து ஆ ஆஹா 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 ஓ, அவங்களும் கோயில் வந்துருச்சா?
மாளிகை ஏற்பாடு செய்து மதம் சேவரி கட்டி நான் என் மனைவியும் ஒன்று சேர்ந்த உடனே ரெண்டு பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்து விட்டது.
ஆம்பளை பிள்ளை போட்டோம்லடா.
அத கம்னாட்டி ஆம்பளை புள்ளையா இருந்தா என்ன, பொட்டை புள்ளையா இருந்தா?
ஆ, பொட்ட பிள்ளையா தானா? ஆ
இப்பதான் கவர்மெண்ட்ல சரி சமம் விட்டான்டா.
ஆமா, ரெண்டுக்கு மேல பார்க்க கூடாது.
பொட்டை புள்ளி பொட்டை புள்ளிக்கு அப்பா அம்மா சமாளிச்சது சரி பங்குன்னு ஏறிட்டான்டா.
எனக்கு ஒரு சந்தேகம் மகாராஜா.
அதான்டா பொம்பளைக்கு பூரா ஆட்டம் போடுறாங்க.
ஆமாங்க
ஏன் என் கோயில் பேசுற? உனக்கு வச்சு உன் முன்னாடி போச்சா?
என் மூளை மண்டே ஓட்டிடும் நான்.
நீ மண்டி வந்து
ஏய், ஒன்னா ரெண்டா எத்தனை தான் சமாளிக்க தர்றதுக்கு.
ஆமாய்யா.
அப்படி பிறந்த உடனே சில நாட்கள் பொண்ணை ஆராட்டி சீராட்டி வளர்த்து என்ன போல சரி வட்ட நாட்டுக்காரங்க தான் பெண்ணை கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ வளர்த்து ஆ
ஆமா ஆமா,
அப்ப வடமதுராபுரி வட்டத்தை ஆண்டு வரக்கூடிய கம்சாபூபதி என்ன பொண்ணு கேட்டான்.
ஆ ஓ, கம்சன்.
கம்சன் சரி வட்ட ஆள் என்று கம்சனுக்கு பெண் கொடுத்தேன்.
ஆஹா ஆ ஓ ஆஹா ஆ
கொடுத்த உடனே சில காலம் இருந்து மாவர் ரெண்டு பேரும் மருமகன் செத்துட்டான்.
அமெரிக்காலாம் அப்படிதான்.
மருமகன் செத்துட்டான்.
ஓ, கம்சன் செத்துட்டாரு.
அமெரிக்காலாம் அஞ்சு கடிக்க வச்சாங்க.
ஓ ஆ
அப்ப அப்ப கம்சன் யார் கையால செத்தான்?
ஓ, அது யாரு தெரியலங்க.
எவன் எவன் அடித்தவன் அப்படி என்று கேட்டேன்.
ஆ ஓ,
ஏய், அது யாரா இருக்கிறான்? ஏய் மொழியில் இருக்கிறான். நம்ம யார்
எங்க பகவாங்க.
பொண்டாட்டி காரா ஓகி தேவடியா பையன், புறம்போக்கு பையன், அந்த மாலாக கண்ணன் என் மருமகனை கொண்டு விட்டானே.
ஏய்
என் ரெண்டு பொண்ணு தாலி எடுத்துட்டு வீட்டுக்கு இருக்கிறான்.
ஆ ஐயோ
பொண்ணு தாலி எடுத்து அப்படின்னு எப்படி இருக்கு தவிர மஞ்சள் வயசு இருக்காதா? ஒன்றே பார்த்தேன்.
ஆ ஆஹா
கிரிவர்ஷா பட்டணத்தில் இருந்து சேனா சேனைகளை, காலால் படை, குதிரைப்படை, யானை படை, ஏய் எல்லாம் கூட்டிக் கொண்டு வைகுண்டம் போனேன்.
ஆ ஆ ஆ ஓ ஆஹா ஆ ஆஹா ஓ,
வைகுண்டம் போன உடனே மாலாய கண்ணங்கிட்ட சண்டை செய்தேன்.
அந்த காட்சி வாடா.
பகவான்
தேவடியா பையன், புறம்போக்கு பையன், வக்காலா ஓகி எப்படி மருமகனை கொன்றான்.
தமிழ்நாடு தேவடியா பையா, வக்கால போய் தேவடியா பையா, கண்டோடுக்கு வந்து பையா
தேவடியா பையன் யாருக்காக?
ஏண்டா ஏ பையா, பொண்ணு எங்கடா இருக்குது?
அவனுங்க. அவன் ஒண்ணு கேமனா, ஒண்ணு கேமனா, கண்டுபிடிக்க போற பையன் ஒண்ணு கேமனா.
அதான
கேடுதுனாச்சு.
ஓ ஆஹா ஆ ஆஹா
அப்படி இருக்க அந்த கண்ணை என்ன தெரியுமா பண்ணான்? வக்கால போய் இந்த சராசந்தனுக்கு பயந்து 6 3 18
15 18
18.
படை
18.
ஓ 18 முறை.
என்னது?
18 முறை.
6 3
6 3 18.
6 3 ஆஹா
18 முறை அந்த இட வக்காலவ எனக்காம பயந்து ஓடி ஒழித்துக் கொண்டான்.
ஆமாங்க.
அப்பவே பகவத்தன் தேவடி அம்மாவனை நான் விடக்கூடாது, அவனை விடக்கூடாது என்று பகவத்தன் எங்க அப்பா வேண்டுதல் என்ன சரதேவி பூஜை நின்று விட்டது.
தேவடியா புள்ள ஆமாங்க ஆஹா ஆஹா வெள்ளி ஜெயமை ஆ
இந்த சராசந்தன் விடுந்தால் வெள்ளிக்கிழமை சரதேவி பூஜை செய்ய வேண்டும். அப்ப சரதேவி பூஜை செய்ய வேண்டும்.
சரதேவி பூஜை செய்தா மொவ தாலி எடுத்துட்டு வீட்டுல இருக்கிறா எல்லாமே அதுதான் செய்யற வழக்கம்.
ஆஹா ஆ ம்
ஜல்லர் மலர்லாம் கொண்டாந்து கொடுக்குது.
தாலி அவத்த போய் ஜலர் மல்லு கொண்டு வரதான் பாரு.
அப்ப அதை வசித்தானே அப்ப நாங்க போடுறா.
என்ன சாப்பிடுறான் அவன், என்ன சாப்பிடுறான் பாரு. அப்படி இருக்க சரதேவி பூஜை செய்ய வேண்டும் என்று எங்க அப்பா என்ன பிரார்த்தனை தெரியுமா?
ஆ ஆஹா சொல்லுங்க.
100 முடிபுண்டு அரசரை கொண்டு வந்து,
ஓ
100 முடிபுண்டு அரசரை கொண்டு வந்து ஒரே தாய் வாத்து பிள்ளையா இருக்கணும், அதே சந்திரகுல பரமா இருக்க வேண்டும்.
கொண்டு வந்து இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
எங்க அப்பா கொண்டு பலி கொடுக்கிற நேரம் யாரு கண்டு பாப்பானா பூஜை நிறுத்திட்டான்.
ஆஹா ஆஹா ஆ நடத்தி ஆகணும்.
அந்த பூஜை நீக்கி அதே 100 முடிப்புண்ட மன்னரை பார்த்து கொண்டு வந்து விடுந்தால் வெள்ளிக்கிழமை சரதேவிக்கு மாவனை ஒரே வெட்டு வெட்டி.
ஆஹா ஆ
அதனால இன்றைய தினம் அப்படின்னா சரி கிரிவாசாரி பட்டணத்திலே என் நாட்டுக்கு வர வேண்டுமானால் கோட்டை வாய்படியாக வயல் வரணும்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஓ அந்த வாய்படி.
வாய்படியிலே மரம் இருக்கிற வால் பண்றாரு போயிட்டியா?
ஆஹா ஆ நான் போயிருங்க.
அந்த வாலி எப்படி சுத்துது?
இந்த பக்கம் ஒண்ணு சுத்தம், இந்த பக்கம் ஒண்ணு சுத்தம்.
பின் பக்கமா மின் பக்கமா சுத்தம்.
ஏங்க முன்னால ஒண்ணு சுத்தம், பின்னால ஒண்ணு.
அதுல மட்டும் யார் நினைச்சு என் கோட்டை வாய்படியை தலை விடுகிறான அவன் சிரித்து பராக்.
ஆஹா ஆஹா பராக்கு நடத்தி விடும்.
அது மட்டும் கிடையாது.
ஆ
ஏய், எத்தனையோ பூதங்கள் வாய்ப்படையில் இருக்குது.
ஓ பொம்மைய.
ஆமா, பொம்மைகள்.
ஆஹா ஓடாரும், உட்கார வைக்கும், தண்ணி தெளிக்கும், மொட்டை அடிக்கும், குத்தம்.
ஒரு பூதம் ஓடியாரும், பொம்மை உட்கார வைக்கும். ஒரு பூதம் தண்ணி தெளிக்கும், ஒரு பூதம் மொட்டை அடிக்கும், ஒரு பூதம் கம்பளி ஜம்பளி கொடுக்கும், ஒரு பூதம் கைது கொண்டு வரும்.
ஆ ஊருகம்
அது மேல உட்கார வச்சு திருவருஷாபுரியை 3 சுத்தி சுத்தி வரும்.
அவங்க கோட்டை உள்ள வர முடியுமா?
வர முடியுமா?
யாருன்னா?
உட்கார வையவனா தான் சரி. அது மட்டும் கிடையாது.
ஆஹா
என்னை எகித்து வரவன் இருக்கிறான் நாட்டுல.
அது யாருங்க?
என்னை எகித்து சண்டை செய்ய முடியாது என்னோட கூட அவன் ஒரு கர்வம் எடுத்துக் கொண்டிருந்தான்.
ஆ ஆ
அவன் தானே ரிஸ்வாசுரன்.
ஓ ரிஸ்வாசுரன்.
ரிஸ்வாசுரன் அவன் நாட்டுக்கு சென்று ரிஸ்வாசுரன் சண்டை செய்து ரிஸ்வாசுரனை கொன்று அவன் தோலை உரித்து தமார கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆஹா சென்று சண்டை செய்து கொன்று உரித்து ஓ விசுவாசனை பிடிச்சி அடிச்சு அந்த தோலை கழட்டி டமாரம் டமாரம் கட்டி வச்சுக்கிறேங்க.
ஆமா, கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ
என் கோட்டை வாய்ப்பட்டிய உள்ள வந்து எவன் ஒரே இந்த தமாரத்தை அடித்து உடைக்கிறானோ அவன் என்ன கொல்லலாம்,
ஆஹா அடிக்கிறானோ ஆ
எனக்கு நேர் எதிரி அவன் தான் பலப்படுத்துவன்.
ஆனவனை கொல்லலாம் அப்படி என்று சாவதம் சராசந்தன்.
ஆ ஆஹா ஆ
ஆனால் ஒன்று, என் தந்தை செய்த பூஜை நின்று விட்டது.
ஆஹா
100 முடிவுள்ள அரசரை கண்டுபிடிச்சால்
ஆ வெள்ளிக்கிழமை அணிந்து தெளித்து
தேவடியா மக்களை மஞ்சள் ஆடை அணிந்து மஞ்சள் தெளித்து என் கையில் வாழாய்த்தால அவங்களை விட்டுனா வாட கஞ்சாமி போலாம்.
ஆமாங்க. ஐயோ நான் வரலைங்க.
வா போலாம்.
ஐயோ, ஒரு பொண்டாட்டி ஒரு ஆம்பியா.
நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியான்.
மத்தவன் ஏன் அப்படி வச்சுக்கிறா?
என் பொண்டாட்டி சொல்லிட்டு வரேங்க.
ஏன்னானு
மகாராஜா கூப்பிடுறாரு, சண்டைக்கு போறாரு, நான் போய் வரேன்னு சொல்லிட்டு வாங்க.
சண்டைக்கு போற, அப்ப ஓஹோ, ஏய், எவ்வளவுதான் ஒரு ராஜா இருந்தாலும் சரி, நாட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தாலும் சரி, அருகாமையில ஒரு கிளார்க் இருக்கணுமா?
ஓ ஆமாங்க, கிளாக்கர்.
நாட்டுல இப்ப இந்த ஊர்ல தலைவர் இருக்கிறாரு, தலைவருக்கு கிளார்க்கு இருக்கிறாரா இல்லையா?
ஆமாங்க,
அப்ப கிளார்க்கு என்ன சொல்றாரோ தலைவர் அதான் கேட்கணும்.
கேட்கணும்.
எங்க அங்க இந்த இடத்துல குழாய் வச்சு போச்சுங்க, அந்த வீட்டுக்கு தண்ணி வரலங்க.
ஆஹா ஆஹா
அப்ப கிளார்க்கு சொன்னாதான் தலைவர் எவ்வளவு செலவாகும் பாடுறான்னு சொல்லுவாரு.
ஆமாங்க.
நாட்டுக்கு நான் ஒரு அரசனா இருந்தாலும் சரி, அருகாமையில வந்து புத்தகம் வந்து திருமணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆச்சு, திருமணம் ஆச்சு, கல்யாணம் ஆச்சு, திருமணம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஓ ஆஹா கல்யாணம் ஐயா, ஐயோ, எல்லாம் ஒண்ணுதாங்க.
கல்யாணம் ஒண்ணுதான், திருமணம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்டா.
ஓ
ஏய், நான் தானே சொன்னானே.
ஆஹா, நந்தினி சொன்ன என்ன பையா? ஆ
அந்த
அப்ப
அதேதான் போனேன்.
ஏய் மரியாதை சரி, ஆடுறதுல மரியாதை விடுறது.
ஆ ஆ
ஏய், அப்ப என் மனைவி ரெண்டு பேரும் அழைத்து விடிந்தால் வெள்ளிக்கிழமை பொங்கல் பூஜை கூட எடுத்து வர வேண்டும், பெருமங்களை பூஜை செய்ய வேண்டும், அவர்களை கூட்டு போக வேண்டும்.
ஆஹா ஆ ஆஹா ஆமாய்யா.
என் மனைவி இருந்தா ரெண்டு பேரும் கொண்டு வா, பிறகு பேசுறோம் போ.
ஆஹா ஆ போல டேய்.
அவர் என்றால் சராசரனாகப்பட்டவர் நந்தினி சுந்தரி சொல்லக்கூடிய
ஆ ஆஹா ஆ ஆதிசக்தி சிவசக்தி.
நந்தினி அரிசக்தி சிவசக்தி. ஏழு நேரத்தில் நந்தினி சுந்தரி சொல்லக்கூடிய அது பெண்ணாகப்பட்ட அரிசக்தி சிவசக்தி.
ஆஹா ஆ
அரிசக்தி அழைக்க அரிசக்தி தற்பார்
ஆமா, ஆயிரத்தி ஆமாண்டா,
ஆ
அன்னவரால்.
ஞாபகம் மறந்து போச்சு. ஆறு ஆறு ஞாபகம் மறந்து.
போல.